ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக நம்ம சேனலில் வந்து ஷார்ட்ஸ் ஆகட்டும் வீடியோஸ் ஆகட்டும் கண்டினியூஸாக போட முடியல, கொஞ்சம் உடம்பு சரியில்லாத காரணத்தினால. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக கண்டிப்பாக எல்லா வீடியோஸுமே வரும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த ரீசெண்ட் டேஸில் நிறைய டவுட்ஸ் கேட்டுட்ருக்கீங்க. எல்லாமே வந்து ஃபீடை பற்றி தான். மாடு வந்து இந்த வெயிலுக்கு வந்து நம்ம எப்படி ஃபீடு கொடுத்தா நல்லா குவாலிட்டியாக கொடுக்கணுமா, இல்லை குவான்டிட்டி ஜாஸ்தியாக கொடுக்கணுமா, இல்லை குவாலிட்டியாகவே குவான்டிட்டி வந்து குறைச்சி கொடுத்தா பால் அதிகமாக இருக்குமா, அந்த மாதிரி வந்து பருத்தி கொட்டை எப்படி ஊற வச்சு கொடுக்கறது, அதை பற்றியெல்லாம் நிறைய கேட்டிருக்கீங்க. நானும் அதை பற்றியெல்லாம் ஷேர் பண்ணணுன்னு தாங்க இந்த வீடியோ. இப்போ பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த தீனி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எடுத்துகிட்டு போனாங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு அவங்க வந்து நிறையா அது போட்டாங்க. மக்காச்சோளம் நேப்பியருங்க அது. அது வந்து நிறையா போட்டு அவங்களுக்கு இப்போ காடு காலி பண்ணுற அர்ஜென்ட், அதனால வந்து எங்களை சும்மாவே வெட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து ஆள் விட்டு சும்மாவே வெட்டிட்டு வந்துக்கலாம்னு சொல்லி அதெல்லாம் வெட்டிட்டு வந்து போட்டோங்க. மாடுகளுக்கு பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று இந்த வெயில் சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை ஆகட்டும் இல்லாட்டி நம்ம கொடுக்குற தவிடாகட்டும் கண்டிப்பாக எதுவுமே கரெக்டாக கொடுத்தாலும் பால் வந்து 10 லிட்டருக்கு குறையுங்க. எங்களுது பார்த்திங்கன்னா 60லேருந்து 70 வந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா 45க்கு வந்துருச்சு. எவ்வளோ பால் குறைஞ்சிச்சின்னு பாருங்கள். நம்ம வந்து ஃபீடு வந்து மாற்றலை, ஃபீடு வந்து அதே தான் கொடுத்துட்ருக்கோம். பட் ஆனால் வெயில் மாடுகனால சுத்தமாக தாங்க முடியலைங்க. எப்படி பச்சை கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் வெயில் அப்போ வந்து நம்மளுக்கு எவ்வளோ அளவு பால் வருதோ அவ்வளோதான் வரும். இது பார்த்திங்கன்னா அந்த மக்காச்சோளம் நேப்பியர்னு நான் சொன்னேன்ல, அந்த தட்டெல்லாம் வந்து அந்த அக்கா நறுக்கிட்டு இருக்காங்க. நறுக்கி போட்டோம்னா நல்லா ஃபுல்லாமே தண்டுங்க. கீழே இருக்கிற தண்டு அடித்தண்டெல்லாம் நல்லா இதானது தான். ஆனால் மாடுலாம் வந்து சாப்பிட்டுக்கோ. இன்னும் கொஞ்ச நாள் வச்சு 2 நாள் வச்சோம்னா காஞ்சதுன்னா சாப்பிடாது. இது காயாததுக்கு முன்னாடியே பச்சையாக இருந்ததுன்னா நல்லா சாப்பிட்டுக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் நறுக்கி போட்டுட்ருக்குறோம். எல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, கார்த்தின்னு நினைக்கிறேன், அவங்க தான் கேட்டிருந்தாங்க, ஃபீடை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். மாடு வந்து இளைக்கவும் கூடாது, மாடுக்கு நல்லா உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கணும், அதே சமயம் நம்ம செலவு அதிகமாக பண்ணாத மாதிரி செலவு குறைவாக இருக்கணும். அது எந்த மாதிரி ஃபீடு வந்து பெஸ்ட்டாக இருக்கும், நல்லா உடம்பு இருக்கணும், ஈல்டும் நல்லா வரணும், அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. ஃபீடு வந்து நீங்கள் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரிங்க. இப்போ வந்து பச்சையிலேயே கொண்டு வந்துட்டு தவிடு தாளிப்பாங்கெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு பச்சையிலேயே வைப்பாங்க. அது ஒரு விதமாக இருக்குது. தோட்டம் இருக்கிறவங்க அப்படி பண்ணலாம். தோட்டம் இல்லாதவங்க தாளிப்பாங்கெல்லாம் ஃபுல்லாக போட்டுட்டு பச்சையில் வந்து கொஞ்சம் இருந்தாலும் அப்படியும் பண்ணுவாங்க.
ஃபீடுங்கிறத பொறுத்த வரைக்கும் கோத்ரேஜு, கிறிஸு நிறையா இருக்குதுங்க. ஆனால் நம்ம மாடுகளுக்கு வந்து எது செட் ஆகுதுன்னு ஃபஸ்ட்டு நம்ம போட்டு அதை குடிக்க வச்சு பார்க்கணும். ஒரு 1 வீக்காவது கண்டினியூஸாக கொடுத்தாதான் அதோட ரிசல்ட் வந்து என்னங்கிறது நம்மளுக்கு தெரியும். டக்கு டக்குன்னு மாற்றினோம்னா ரிசல்ட்டு தெரியாது. அதே சமயம் வந்து உடம்பு மாட்டுக்கு இருக்கணும், ஹெல்த்தியாகவும் இருக்கணும் அப்படின்னா கால்சியம், மினரல் எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கணும், அயன் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். மக்காச்சோள மாவு கொடுக்கலாம், பருத்தி கொட்டை கொடுக்கலாம், புண்ணாக்குல நிறையா இது இருக்குது. கடலை புண்ணாக்கோ தேங்காய் புண்ணாக்கோ ஏதோ ஒன்று கொடுக்கலாம். அதே சமயத்தில் மாட்டு தீவனம் வந்து அந்த குச்சி தீவனம் வந்து நீங்கள் கோத்ரேஜ்னால் கோத்ரேஜ், அது வந்து ரேட் ஜாஸ்தி தான். ஆனால் குவாலிட்டி குவான்டிட்டின்னு ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க, அதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். கிறிஸ் ஆகட்டும், எந்த ஒரு மாட்டு தீவனமாகட்டும், நீங்கள் ஒரு மாடு கறக்கிற மாட்டுக்கு இவ்வளோ அளவுன்னா ஒரு அளவு வச்சு போட்டு வாங்க. ஒரு 1 வீக் எதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டான ரிசல்ட் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. ஈரோட்டில் வந்து வெயில் பிச்சை எடுக்குது. டாக்டர் சொன்னாங்க மாடுகள்லாம் வந்து இப்போ ஊசி போட்டு பிரயோஜனம் இல்லை, பாதி மாடு வந்து அப்படியே வெளியே தள்ளிடுது கண்ணை, அதோட ஹீட்டு தாங்க முடியாத ஒரு 4-5 மாதத்துலேயே வந்து கண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியே தள்ளிடுது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. அதனால பயமாக இருக்குங்க. நம்ம மாட்டு பண்ணை வச்சுருந்தாலும் பெருசோ சின்னதோ அது மாடுகளுக்கு சேஃப்டியாக இருக்க மாதிரி மெயினாக ஹெச்எஃப்க்கு சொல்லிகிட்ருக்குங்க நான். இப்போ பாருங்கள், தண்ணி மத்தியானம் காலையில் பால் கறந்ததும் போட்டு விடுவோம். பால் கறந்து படுத்திருக்கும் இல்லையா, அப்போ போட்டு விடுவோம் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியானம் தண்ணி காட்டிட்டு அதுக்கப்புறம் போட்டு விட்றோம், சாயங்காலம் போட்டு விடுவோம், நைட்டும் போட்டு விடுவோம். இளப்பு அதனால தாங்கவே முடியறதில்ல, அந்த அளவுக்கு இளப்பு வாங்குது. அப்போ பால் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே குறைஞ்சிருங்க. நல்லா தண்ணி போட்டுகிட்டே இருந்தோம்னா கொஞ்சமாவது கூலிங் இருந்தால் தான். இப்போ ஊசி போட்ட கெடாரி ஒன்றுக்கு ஊசி போட்டிருக்குது, அந்த ஊசி போட்ட கெடாரிக்கும் தண்ணியில் ஃபுல்லாக நிற்க வச்சுட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது நிற்கும், இல்லாட்டி டவுட்டு தான் அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்து நம்ம இந்த மாதிரி ஹெச்எஃப் மாடுகளை பாங்கு பார்த்துக்கிறது நிறைய விஷயங்கள் பண்ணாதாங்க மாடு ஹெல்த்தியாக இருக்கிறதாகட்டும், ஈல்டு ஆகட்டும், அடுத்தது ஈத்துக்கு சீக்கிரம் பருவத்துக்கு வர்றதாகட்டும், எல்லா விஷயமுமே அதில் தான் அடங்கியிருக்கு. இந்த வெயிலை ஹெச்எஃப்பை பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குது. நீங்கள் ஈரோடுன்னா ரொம்ப கவனமாக இருங்க, ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா ஆவினில் வந்து தாதுப்புன்னு தருவாங்க, தாதுப்பு கலவை, அது வந்து வாங்கி போட்டு வந்தீங்கன்னா மாடுகளுக்கு வந்து இந்த பருவத்துக்கு வர பிரச்சனையெல்லாம் சீக்கிரமாக வந்து சால்வ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மாடும் ஸ்ட்ரென்த்தாக இருக்குங்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து பருத்தி கொட்டை வந்து அரைச்சி ஊற்றலாமா இல்லை ஊற வச்சு ஊற்றலாமா, எது வந்து பெனிஃபிட்டுன்னு கேட்டிருந்தாங்க. பருத்தி கொட்டை வந்து அரைச்சதே இருக்குது கடையில், அரைச்சது வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி குடிக்கிறப்ப அதை போட்டு கலக்கி மட்டும் விட்டிங்கன்னா போதும், ஊற வைக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. இன்கேஸ் வந்து உங்களுக்கு மாடுக்கு வந்து நீங்கள் ஊற வச்சாதான் குடிக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் எப்போ மத்தியானம் தண்ணி காட்டுறீங்கன்னா காலையிலேயே அது தாளியில் போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அரைச்சதே கடையில் கிடைக்கிது, அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அது வந்து கால்சியம்க்கு மெயினாக ஒரு சப்போர்ட் பண்ணுறதா இருக்குது, ஃபேக்டராக இருக்குது. அதனால வந்து அது நல்லா ஹெல்ப் பண்ணும் மாடுகளுக்கு. உடம்பு வரதாகட்டும், காலில் இந்த கால்சியம் குறைபாடுனால வர பிரச்சனைகளை வந்து நம்ம பருத்தி கொட்டை கொடுத்தோம்னா சால்வ் பண்ணிடலாம். இது ஒரு ஃப்ரெண்டு டவுட் கேட்டிருந்தாங்க.
இன்னொருத்தவங்க குவாலிட்டியான ஃபீடு கொடுக்குறதா இல்லை குவான்டிட்டி அதிகமாக கொடுத்தா பால் இன்க்ரீஸ் ஆகுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். குவாலிட்டியான ஃபீடு வந்து நார்மலான அளவு, நீங்கள் இப்போது நான் யூஸ் பண்ணுறது அது வந்து நான் எப்படி பிராண்டு ப்ரமோட் பண்ணுறேங்கிறதுக்கு அர்த்தம் இல்லை. நாங்கள் வந்து இப்போ கோத்ரேஜ் கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்துக்கு அது நல்லா குவாலிட்டியாக, கிறிஸ் வந்து குவாலிட்டியாக, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நார்மலாக நம்ம எவ்வளோ போடுறோமோ அந்தளவு போட்டால் போதும், அதிகமாக போட தேவையில்லை. இதுவே நீங்கள் குவாலிட்டி இல்லாதது வாங்கி அதிகமான அளவு கொடுத்தீங்கன்னாலும் பால் வந்து உற்பத்தி ஆகிற திறன் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இதுவே நீங்கள் குவாலிட்டியானது வாங்கிட்டு அதை நார்மலான அளவு நம்ம எப்போ கொடுத்துட்டு வர அளவு கொடுத்தீங்கன்னாலே போதும், கரெக்டான ஒரு இதில் இருக்கும். பால் வந்து ஒரே சீராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம புதுசு புதுசாக போட்டு ட்ரை பண்ணோம்னா மாடுகளுக்கும் டேஞ்சரு, பாலும் வந்து ஏறி இறக்கமாக இருக்கும். அதுவும் இந்த வெயில் சமயத்தில் நீங்கள் அந்த ட்ரையெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. குவாலிட்டியானதை அளவாக கொடுத்தாலே போதும், மாடுகளுக்கு எந்த ஒரு தொந்தரவும் வராது. குவாலிட்டி கம்மியாக போட்டு அது ஏதாவது பின்னாடி தொந்தரவு வரக்கு நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணுறது பெஸ்ட்டு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து டெய்லியும் நிறைய டவுட்ஸ் கேட்டுட்ருக்கீங்க. நான் கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே ஷார்ட்ஸு வீடியோஸ் இந்த மாதிரி போட்டுட்டு தான் இருக்கேன். இப்போ இந்த வீடியோஸ்லேயே வந்து ஒரு 3-4 பேர் கேட்டதோட இதுதான் வந்து மெர்ஜ் பண்ணி தான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உடம்பு இப்போ தான் கொஞ்சம் ரெக்கவர் ஆகிட்டு வருது. இனிமேல் கண்டிப்பாக கரெக்டாக ரெகுலராக வீடியோஸ் வரும், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வெயில் சமயத்தில் மாடுகளை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. தண்ணி வந்து கன்றுக்குட்டிக்காகட்டும் மாடுகளுக்காகட்டும் நல்லா தண்ணி காட்டுங்க. பச்சை தண்ணியே நல்லா குடிக்குது. ஹீட் இல்லாத மாதிரி நீங்கள் தான் பார்த்துக்கணும். பத்திரமா மாடுகளை பார்த்துக்கோங்க. நீங்களும் பத்திரமா இருங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா like, share and subscribe friends. Thank you.